வணக்கம். Professor Academy சார்பாக உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். நம்ம வந்து தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும் அந்த டாபிக்ல வந்து ஃபர்ஸ்ட் பாரதியார் பத்தி பார்த்தோம். இப்போ அடுத்து நம்ம பார்க்க போறது பாரதிதாசன். ஏன்னா பாரதிதாசன் வந்து பாரதியார் மீது பற்று கொண்டவர். அதனால தன்னுடைய இயற்பெயர் வந்து கனக சுப்புரத்தினம் அப்படின்ற பேரை பாரதிதாசன் அப்படின்னு மாத்திக்கிட்டாரு. இவர் எந்த ஊர்ல பிறந்தாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா புதுச்சேரி. ஓகேங்களா? புதுச்சேரி புதுவைன்னு சொல்லுவோம் இல்லையா, புதுச்சேரியில பிறந்திருக்காரு. இவருடைய பிறப்பு வந்து ஆஹ் இருபத்தி ஒன்பது நாலு ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல இருந்து அறுபத்தி நாலு வரையும், அதாவது அதே மாதமே பிறந்து அதே மாதமே இருந்தவன் பாத்தீங்கன்னா நம்முடைய பாரதிதாசன் தான். சரிங்களா? பாருங்க, ஆசிரியர் பாரதிதாசன். இவருடைய இயற்பெயர் வந்து கனக சுப்புரத்தினம். இவர் எதனால சுப்புரத்தினம்ன்ற பேரை பாரதிதாசன் மாத்திக்கிட்டாருன்னா பாரதியின் மீது பற்று கொண்ட காரணத்தினால தன்னோட பேரை பாரதிதாசன் மாத்திக்கிட்டாரு. ஓகேங்களா? பிறப்பு வந்து இருபத்தி ஒன்பது நாலு ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஒண்ணு. அதே மாதிரி இப்ப இருபத்தி ஒன்பதுல பிறந்தாருன்னா ஒரு எட்டு நாள் முன்னாடி வச்சுக்கோங்களேன், இருபத்தி ஒண்ணு நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலுல இவர் இறந்துட்டார். ஓகேங்களா? இவருடைய பெற்றோர் வந்து கனகசபை லக்குமி அம்மையார். கனகசபை லக்குமி அம்மையார். பாரதியாருக்கும் பாரதிதாசனுக்கும் உள்ள வித்தியாசம் என்னன்னா, இவங்களோட பாரதியாரோட அப்பா பேரு சின்னச்சாமி ஐயர். சரிங்களா? இங்க இவங்களோட அம்மா லட்சுமி அம்மாள், இவங்க அம்மா பேரு லக்குமி அம்மாள். ரெண்டு பேருமே ஒரே லட்சுமி தான். ஆனா அவங்க வித்தியாசம் பெறுவதற்காக லக்குமி அம்மையார் அப்படின்னு சொல்லிப்பாங்க. ஓகேங்களா? அடுத்து இவர் வந்து சிறப்பு நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன். இவர் வந்து பாரதியார் மீது கொண்ட அன்புனால தன்னோட பேரை பாரதிதாசன் மாத்திக்கிட்டாரு. இவர் இன்னும் சொல்ல போனா தந்தை பெரியாரோட பகுத்தறிவு சிந்தனைகளை வந்து கவிதை வடிவில் கொடுத்தவன் பாத்தீங்கன்னா பாரதிதாசன் தான். தந்தை பெரியாரின் பகுத்தறிவு சிந்தனைகளை, ஏன்னா பகுத்தறிவு பகுத்தறிவு பகலவன் சொல்லக்கூடியவர் தந்தை பெரியார். அவருடைய பகுத்தறிவு சிந்தனைகளையே கவிதை வடிவில் தந்தவர் வந்து பாரதிதாசன். தன்மான இயக்கத்தோட சிறந்த பாவலர் அப்படின்னு தந்தை பெரியாரை இவர் வந்து பாராட்டியிருக்காரு. சோ தன்மான இயக்கத்தின் சிறந்த பாவலர் என தந்தை பெரியாரால் பாராட்ட பெற்றவர் நம்முடைய பாரதிதாசன். அடுத்து இவருக்கு வந்து ஆஹ் புரட்சி கவிஞர் அப்படின்ற பட்டம் கொடுத்தவர் அறிஞர் அண்ணா. பாரதிதாசனை பொறுத்த வரைக்கும் ரெண்டு பேர் வருவாங்க முக்கியமான தலைவர்கள். ஒண்ணு தந்தை பெரியார், இன்னொன்னு வந்து அறிஞர் அண்ணா. ஏன்னா தன்மான இயக்கத்தின் சிறந்த பாவலர் பட்டம் கொடுத்தவர் தந்தை பெரியார், புரட்சி கவிஞர் பட்டம் கொடுத்தவர் வந்து அறிஞர் அண்ணா கொடுத்தாங்க. ஓகேங்களா? இன்னொன்னு ஆஹ் சொன்னா இந்த புரட்சி கவிஞர் பட்டம் இவருக்கு எந்த வருஷம் கிடைச்சிச்சுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறுல கிடைச்சிச்சு. பாருங்க, பாரதிதாசனார் தன்மான இயக்கத்தின் சிறந்த பாவலர் என பெரியாரால் பாராட்ட பெற்றவர். அதே சமயம் அறிஞர் அண்ணா வந்து இவருக்கு புரட்சி கவிஞர் பட்டம் வந்து கொடுத்தாரு. அது எந்த வருஷம் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு. இவரை வந்து தமிழ்நாட்டின் ரசூல் கம்ஸ்தேவ் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? தமிழ்நாட்டின் ரசூல் கம்ஸ்தேவ் அப்படின்னு சொல்லுவாங்க. இவருக்கு வந்து ஆஹ் பாரதியார் யூனிவர்சிட்டி வந்து ஆஹ் சாரி பாரதிதாசன் யூனிவர்சிட்டி வந்து திருச்சியில இருக்கு. சரிங்களா? பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறுல புரட்சிகர அப்படின்ற பட்டம் அண்ணாவால் அளிக்கப்பட்டது. அது மட்டுமல்ல, இவர் தமிழ்நாட்டின் ரசூல் கம்ஸ்தேவ் என பாராட்ட பெற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல தமிழக அரசு பாரதிதாசனுக்கு வந்து நூற்றாண்டு விழா கொண்டாடியது. அதே சமயம் இவரோட ஆஹ் இதழ்கள் நடத்தினாரு. பொன்னி குயில் அப்படின்ற ரெண்டு இதழ்கள் வந்து இவர் நடத்தினாரு. சரிங்களா? பொன்னி குயில் அப்படின்னு ரெண்டு இதழ்கள் வந்து பாரதிதாசன் நடத்தினாரு. பாருங்க, இவருடைய நூல்கள் குடும்ப விளக்கு, இருண்ட வீடு, தமிழ் இயக்கம். பெரும்பாலும் நமக்கு T N P S C பொறுத்த வரைக்கும் அதிகப்படியான வினாக்கள் வந்து நூல்களை வச்சுதான் கேட்கிறாங்க. சரிங்களா? குடும்ப விளக்கு, இருண்ட வீடு, தமிழ் இயக்கம், பாண்டியன் பரிசு, அழகின் சிரிப்பு, சேர தாண்டவம், தமிழச்சியின் கத்தி, பிசிராந்தையார் நாடகம், குறிஞ்சி திட்டு, இளைஞர் இலக்கியம், திருக்குறள் உரை, என்னாலோ, இந்த மாதிரி ஆஹ் நூல்கள் ஃபுல்லா இவர் எழுதியிருக்கிறாரு. இது மட்டும் அல்லாம பாரதிதாசனுடைய சிறப்பு பெயர்கள் இருக்கு. சரிங்களா? நம்ம வந்து புரட்சி கவிஞர் சொன்னோம். சரிங்களா? புரட்சி கவிஞர் பட்டம் வந்து யாரு கொடுத்தாருன்னா அண்ணா கொடுத்தாரு. இது போக சிறப்பு பெயர்கள் என்னென்ன இருக்குன்னா புதுமை கவி, இயற்கை கவிஞர், பாவேந்தர், புரட்சி கவி, இது எல்லாமே பாவேந்தர் பாரதிதாசனுடைய பெயர்கள் தான். சரிங்களா? பாவேந்தர் பாரதிதாசன் சிறப்பு பெயர்கள் நல்லா பாத்துக்கோங்க. நமக்கு புரட்சி கவிஞர் அப்படின்னா நல்லா தெரியும். இது போக புதுமை கவி என்று சொன்னாலும் பாரதிதாசன் தான், இயற்கை கவிஞர் என்று சொன்னாலும் பாரதிதாசன் தான், தமிழ்நாட்டின் ரசூல் கம்ஸ்தேவ் என்று சொன்னாலும் பாரதிதாசன் தான். பாவேந்தர் அப்படின்னாலே பாரதிதாசன் நமக்கு தெரியும். ஏன்னா நமக்கு தெரிந்த பெயர்கள் வந்து பாரதிதாசனை பொறுத்த வரைக்கும் ரெண்டு சிறப்பு பெயர்கள் நல்லா தெரியும். அது என்னன்னா புரட்சி கவிஞர், பாவேந்தர், இது ரெண்டும் நமக்கு தெரியும். மூணாவதா தமிழ்நாட்டின் ரசூல் கம்ஸ்தேவ் நமக்கு தெரியும். அது போக புதுமை கவி என்றாலும் பாரதிதாசன், இயற்கை கவிஞர் என்றாலும் பாரதிதாசன் தான். ஓகேங்களா? அடுத்து பாருங்க, இவருடைய நூல்கள் நம்ம பார்த்தோம். ஓகேங்களா? திருக்குறள் உரை, என்னாலோ, இது ஃபுல்லா இவருடைய நூல்கள். அது மட்டுமல்ல, இவர் இதழ்கள் நடத்திருக்கிறாரு. பொன்னி குயில் இந்த இரண்டு இதழ்கள் நடத்திருக்கிறாரு. ஆஹ் இவருடைய பாடல்கள் பாத்தீங்கன்னா செக் மொழியில மொழிபெயர்க்கப்பட்டிருக்குன்னு சொல்லிருக்காங்க. இவருடைய பாடல்கள் செக் மொழியில மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு. இவரு ஒவ்வொன்றையும் இவருடைய நூல்கள் எல்லாமே இரவா இன்ப களஞ்சியங்கள் அப்படின்னு ஒரு பேர் போயிருக்கான். சரிங்களா? இரவா இன்ப களஞ்சியங்கள் அப்படின்னு பேர் போயிருக்கு. என்ன கேள்வி கேட்பாங்கன்னா, யாருடைய நூல்கள் இரவா இன்ப களஞ்சியங்கள் என பேர் பெற்றன அப்படின்னு கேட்பாங்க. சரிங்களா? சோ யாருடைய நூல் என்னது? பாரதிதாசனுடைய நூல்கள் மட்டும்தான் இரவா இன்ப களஞ்சியங்கள் என பெயர் போட்டிருக்கு. பாருங்க, பொன்னி குயில் போன்ற இதழ்கள் நடத்தினவர் பாரதிதாசன். இவருடைய பாடல்கள் எந்த மொழியில் மொழிபெயர்க்கப்பட்டுச்சு அப்படின்னா செக் மொழியில் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு. நாடு, மொழி, இனம், சமுதாய சீர்திருத்தம் முதலானவற்றை பாடு பொருளாக கொண்டு இவர் இயற்றிய நூல்கள் வந்து எப்படி வந்துச்சுன்னா இரவா இன்ப களஞ்சியங்கள் அப்படின்னு பேர் வந்திருக்கு.
இன்னொன்னு முக்கியமான ஒரு பாயிண்ட் என்னன்னா, இவர் வந்து ஒரு நாடக நூல் எழுதினார். அந்த நாடக நூல் அப்படின்னாலே பிசிராந்தையார் நாடகம் தான். அந்த நாடக நூல் வந்து சாகித்ய அகாடமி விருது வாங்குச்சு. எந்த வருஷம் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல. சரிங்களா? பிசிராந்தையார் நாடகம் நூலுக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல சாகித்ய அகாடமி விருதை பெற்றார். ஓகேங்களா? இவர் வடமொழியிலையும் பிரெஞ்சு மொழியிலும் ரொம்ப திறமை புலமை வாய்ந்தவரா இருக்கிறாரு. இதுல நம்ம முக்கியமா இவரை பத்தின குறிப்புகள்ல வருடங்கள் வந்து மூணு. சரிங்களா? என்னன்னா ஃபர்ஸ்ட் வருடம் வந்து அவர் எந்த வருஷம் பிறந்தாரு, எந்த வருஷம் பிறந்தாரு, ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல பிறந்தாரு. புரட்சி கவிஞர் அப்படின்ற பட்டம் இவருக்கு வந்து அண்ணாவால் எந்த வருடம் கிடைச்சிச்சு அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறுல. சரிங்களா? பாரதிதாசனுக்கு நூற்றாண்டு விழா எந்த வருஷம் கொண்டாடப்படுச்சுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல. அடுத்து இவருடைய நாடக நூல் பிசிராந்தையார் நாடக நூல் வந்து எந்த வருஷம் சாகித்ய அகாடமி விருது வாங்குச்சு அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது. ஓகேங்களா? இன்னும் நிறைய நூல்கள் இருக்கு. ஒரு சில குறிப்பிட்ட நூல்கள் மட்டும்தான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். குடும்ப விளக்கு நமக்கு தெரியும், பாண்டியன் பரிசு தெரியும், சேர தாண்டவம், இருண்ட வீடு, தமிழச்சியின் கத்தி, குறிஞ்சி திட்டு, அழகின் சிரிப்பு, இன்னும் பாத்தீங்கன்னா ரன்யன் அல்லது இணையற்ற வீரன், அதுவும் இவருடைய நூல்கள் தான். சஞ்சீவி பர்வதத்தின் சாரல் ரீசெண்டா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர்ல கேட்டிருக்காங்க. சரிங்களா? இவருடைய நூல்கள்ல வந்து சஞ்சீவி பர்வதத்தின் சாரல் யாருடைய நூல் என்று கேட்டிருக்காங்க. அதுவும் பாரதிதாசன் நூல்கள் தான். சரிங்களா? இவரு முக்கியமான கருத்து யார் மீது பற்று கொண்டால பாரதிதாசன் மாத்திக்கிட்டாருன்னா பாரதியார் மீது பற்று கொண்டால இவர் வந்து பாரதிதாசன் மாத்திக்கிட்டாரு. ஓகேங்களா? இன்னும் பாத்தீங்கன்னா நம்முடைய தமிழக அரசு வருஷம் வருஷம் சிறந்த கவிஞர்களுக்கு, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, சிறந்த கவிஞர்களுக்கு பாவேந்தர் விருது அளிக்கிறாங்க. சரிங்களா? பிற்காலத்துல சிறகடித்து திரிஞ்ச வானம்பாடிகளுக்கு இவர்தான் முதல் எழுத்தாவும் தலையெழுத்தாவும் இருந்திருக்காரு. இவருக்கு பின்னாடி ஒரு கவிஞர் பரம்பரையே இவருடைய காலத்துல உருவானதுன்னு சொன்னாங்க. அந்த கவிஞர் பரம்பரைன்னா தாசன் அப்படின்ற பேர்ல முடியும். நமக்கே தெரியும், வாணிதாசன், கம்பதாசன், சுப்புரத்தினதாசன், நம்ம இப்ப சொல்றோம் இல்லையா சுரதா அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அவங்க இவ எல்லாமே வந்து பாரதிதாசன் பரம்பரையில வர்றாங்க. சரிங்களா? இவருடைய நூல்கள் பாத்தீங்கன்னா இந்த சஞ்சீவி பர்வதத்தின் சாரல் எதை பத்தி சொல்லியிருக்காருன்னு சொன்னீங்கன்னா பொது உடைமை பற்றி சொல்லியிருக்காரு. சஞ்சீவி பர்வதத்தின் சாரல் பொது உடைமை பற்றி சொல்லியிருக்காங்க. அழகின் சிரிப்பு அது வந்து இயற்கையை வர்ணிச்சு எழுதியிருக்காங்க. அழகின் சிரிப்பு இயற்கையை வர்ணித்து எழுதுது. குடும்ப விளக்கு, குடும்ப விளக்குனாலே நம்ம வந்து பெண்களை தான் சொல்லுவோம். சரிங்களா? அது வந்து கல்வி கற்ற பெண்களோட சிறப்பை பற்றி சொல்லியிருக்காங்க குடும்ப விளக்கு நூல்ல. இருண்ட வீடு அப்படின்னா கல்வி கற்க முடியாம இருக்காங்க பாத்தீங்களா பெண்கள், அவங்கள பத்தி சொல்லியிருக்காங்க. அதான் ஆஹ் கல்லாத பெண்கள் அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? ஆஹ் அழகா சொல்லியிருப்பாரு.
இவரை பத்தி பாத்தீங்கன்னா ஆஹ் ஒரு முக்கியமான பாயிண்ட்ஸ் இருக்கும். என்ன பாயிண்ட்ஸ் அப்படின்னா, வள்ளுவனை பெற்றதால் புகழ் வையகமே அப்படின்னு பாடுவார். சரிங்களா? இன்னொன்னு பாரதிதாசன் சொன்னது வள்ளுவனை பெற்றதால் புகழ் புகழ் வையகமே. பாரதியார் சொல்வது வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான் புகழ் கொண்ட தமிழ்நாடு அப்படின்னு சொன்னது பாரதியார். வள்ளுவனை பெற்றதால் புகழ் வையகமே அப்படின்னு சொன்னவர் பாரதிதாசன். இப்ப நம்ம பாரதிதாசனை பத்தி பார்த்தோம். அதுல ஆஹ் ரீசெண்டா நடந்த ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர்ல பாரதிதாசன் சம்பந்தமா என்னென்ன கேள்விகள் கேட்டிருக்காங்க அப்படின்றத பாருங்க. பாவேந்தர் என அழைக்கப்படுபவர் யார்? ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல கேட்டிருக்காங்க. பாவேந்தர் அப்படின்னாலே யாரு? பாரதிதாசன் தான். சுப்புரத்னதாசன் வந்து சுரதா. சரிங்களா? சோ பாவேந்தர் அப்படின்ற பேரால சிறப்பிக்கப்படுபவர் பாரதிதாசன். இவருக்கு சிறப்பு பெயர்கள் இயற்கை கவி சொன்னேன். சரிங்களா? தமிழர் ரசூல் கம்சை சொன்னேன். இங்க வந்து பாவேந்தர் அப்படின்னாலே பாரதிதாசன் தான். அடுத்து பாருங்க, வள்ளுவனை பெற்றதால் புகழ் வையகமே அப்படின்னு பாடியவர் யாருன்னா இதுவும் ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல தான் கேட்டிருக்காங்க, பாரதிதாசன் தான். ஓகேங்களா? அதே சமயம் வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு அப்படின்னு வந்துச்சுன்னா அது பாரதியார். வள்ளுவனை பெற்றதால் புகழ் வையகமேன்னு வந்துச்சுன்னா பாரதிதாசன். இரண்டு கேள்வி நல்லா கம்பேர் பண்ணிக்கோங்க. பாரதிதாசன சிறப்பு பெயர் தேசிய கவிஞர், உவமைக் கவிஞர், புரட்சி கவிஞர், தெரியவில்லை. சரிங்களா? இதுல பாரதிதாசனோட சிறப்பு பெயர் அப்படின்னாலே தேசிய கவிஞர் அப்படின்னா பாரதியார், உவமை கவிஞர்னா யாரு? சுரதா. இதுல இருக்கிறது யாரு? புரட்சி கவிஞர் தான் பாரதிதாசன். ஆப்ஷன் சி தான் இதுக்கு சரியான விடை. அடுத்து தமிழுக்கு தொண்டு செய்வோன் சாவதில்லை, இது யாருடைய கூற்று அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்முடைய பாரதியா பாரதிதாசனுடைய கூற்று தான். தமிழுக்கு தொண்டு செய்வோன் சாவதில்லை அது சொன்னவரே பாரதிதாசன் தான். சரிங்களா? Option D. அடுத்து சொல்லாதன இல்லை பொதுமறையான திருக்குறளில் இவ்வடியை பாடியவர். அதாவது திருக்குறள்ல சொல்லாத எதுவுமே இல்லை, எல்லாத்தையுமே திருக்குறள்ல கொண்டு வந்துட்டாரு திருவள்ளுவர்னு சொன்னவரு இந்த ஒரு பாட்டு வரியிலேயே சொல்லியிருக்கிறாரு. அது என்ன அப்படின்னா நம்முடைய பாரதிதாசன் தான் அவருடைய பாட்டு வரியில திருக்குறள்ல சொல்லாத எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆப்ஷன் பி தான் இதுக்கும் சரியான விடை. இது எல்லாமே ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர்ல கேட்ட வினாக்கள், பாரதிதாசன் சம்பந்தமா ஏகப்பட்ட வினாக்கள் கேட்டிருக்காங்க. ஒவ்வொரு கொஸ்டின் பேப்பர்லையும் குறைஞ்சபட்சம் ஒரு மூணு கொஸ்டின் வந்து பாரதியாரை பத்தி பாரதிதாசனை பத்தி இருக்கும். பாவேந்தர் பாரதிதாசன் பாடியது என்னென்ன? பழமை இருந்த நிலை கிளியே பாமறிவர் ஏதறிவார். பழமை இருந்த நிலை கிளியே பாமறிவர் ஏதறிவார். தேனுக்கும் செந்தமிழை தேனுக்கும் செந்தமிழை நீ கனி நான் கிளி. தேனுக்கும் செந்தமிழை நீ கனி நான் கிளி. ஓகேங்களா? இத பாடி இதத்தான் பாரதிதாசன் பாடியிருக்காரு. சத்திங்களா? சத்தியத்தை நித்தியத்தை நம்பும் யாரும் சேருவீர் அப்படின்றது நாமக்கல் கவிஞர் பாடியிருக்காரு. தோள்கள் உனது தொழிற்சாலை. சரிங்களா? நீ தோடும் இடம் தொடும் இடம் எல்லாம் மலர்ச்சோலை. இதை சொன்னவங்க பாவேந்தர் பாரதிதாசன் பாடியது வந்து தேனுக்கும் செந்தமிழே நீ கனி நான் கிளி. ஓகேங்களா? பழமை இருந்த நிலை கிளியே பாமரியர் ஏதர் வந்து பாரதியார் பாடியது. ஓகேங்களா?
அடுத்து இணையில்லை முப்பாலுக்கு இந்நிலத்தே என பாடியவர். இந்த கேள்வி அதிகப்படியான ஆஹ் வினாத்தாள்ல இருந்திருக்கு. ஏகப்பட்ட வினாத்தாள்ல இந்த கேள்வி அதிகமா இருந்திருக்கு. இணையில்லை முப்பாலுக்கு இந்நிலத்தே என பாடியவர் வந்து பாரதிதாசன். அடுத்து பாரதிதாசன் வெளியிட்ட இதழ் நம்ம சொன்னோம், தேன்மலை வந்து சுரதா. ஓகேங்களா? இந்தியா விஜயா வந்து பாரதியார். அப்ப இதுல என்ன இருக்கு? குயில். குயில் என்ற இதழ் தான் பாரதிதாசன் வெளியிட்ட இதழ். Option B. எளிமையிலான் ஒரு தமிழன் படிப்பில்லை என்றால் இங்குள்ள எல்லோரும் நானிடம் வேணும் என பாடியவர். அதாவது ஒரு தமிழன் படிக்கல அப்படின்னா இங்க உள்ள எல்லாருமே வெட்கப்படணும், நம்ம வந்து படிக்காம இருக்கிறதுக்கு. அதனாலதான் கற்ற பெண்களோட சிறப்பையும் கல்லாத பெண்களோட சிறப்பையும் நம்முடைய பாடல்களையே பாரதிதாசன் வந்து அழகா கொடுத்திருப்பாரு. கற்ற பெண்களின் சிறப்பு குடும்ப விளக்கு நூல் கொடுத்திருப்பாரு. கல்லாத பெண்களின் சிறப்பு வந்து இருண்ட வீடு அப்படின்றதுல கொடுத்திருப்பாரு. ஓகேங்களா? இதுவும் பாரதிதாசன் தான். அடுத்து செந்தமிழை செழுந்தமிழாக காண ஆர்வம் கொண்ட கவிஞர். செந்தமிழை செழுந்தமிழாக காண ஆர்வம் கொண்ட கவிஞரும் பாரதிதாசன் தான். ஏன்னா இது ஃபுல்லாவே வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர்ல அதிகமான கேட்கப்பட்ட வினாக்கள். இதுல இணையில்லை முப்பாலுக்கு இந்நிலத்தே அப்படின்னு கேட்ட வினாவும் வந்து அதிகமா கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? செந்தமிழை செழுந்தமிழாக ஆர்வம் கொண்ட கவிஞர் நம்முடைய பாரதிதாசன் தான். ஓகேங்களா? ஓகே, இப்ப ஒரு குறி ஒரு குறைந்த அளவு ஒரு பத்து வினாக்கள் மட்டும் தான் உங்களுக்கு பாரதியார் சம்பந்தமா கேட்டிருக்காங்கன்னு சொன்னேன். நிறைய வினாக்கள் வந்து இருக்கு. சரிங்களா? அடுத்தடுத்து நான் ஆஹ் கொஸ்டின் பேப்பர் வந்து உங்களுக்கு ரிவிஷன் கொடுக்கும்போது அந்த கொஸ்டின் பேப்பர் நிறைய கொடுக்குறேன். வினாக்கள் வந்து அதிகமா பாரதியார் பாரதியார் சம்பந்தப்பட்ட வினாக்கள் வந்து உங்களுக்கு நிறைய தரேன். அது மட்டும் இல்லாம நம்முடைய அகாடமியில வந்து இப்ப T N P S C classes admission போய்கிட்டு இருக்கு. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஜாயின் பண்றவங்க கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணி நீங்க கேட்டுக்கோங்க. ஓகேங்களா? Thank you.